கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லய போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா. சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் ஆவல்கள் எனக்கில்லையே. சோகங்கள் எனக்கு நெஞ்சோடு இருக்கு, சிரிக்காத நாள் இல்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லய போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. மணி ஓசைக்கு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நாமும் அமைந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணி வாசலை அங்கு மீறுதல் முறையோ? ஓ, மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாளாகா. ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ? பாடும் புது வீணை இங்கே, ராகம் அதில் நானும் அங்கே. வாழ்க்கை மாறுமோ, தாளம் சேருமோ? மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நாமும் அமைந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணிவாசலை அங்கு மூடுதல் முறையோ? மணி ஓசை கேட்டு எழுந்து.